ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவதீக்ஷா என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவதீட்சை பெறுவது எப்படி? அதற்குரிய தகுதி என்ன? தீட்சை என்றால் அறியாமையே போக்கி நல்ல அறிவை தருவது என்று பொருள். இன்பமாய் வாழ்வதற்கு அடிப்படை காரணமே நல்ல அறிவுதான். ஆனால் தீய பழக்க வழக்கம் கொண்டவர்கள், தீமை புரியபவர்கள் பயத்துடன் வாழ வேண்டியுள்ளது. இவர்களுக்கு இறையருளும் கிட்டாது. இவர்கள் இப்படி செய்வதற்கு காரணம் அறியாமைதான். படிப்பினாலேயோ வயதினாலேயோ செல்வத்தினாலேயோ இந்த அறியாம இருளை போக்க இயலாது. நல்ல குருநாதரிடம் உபதேசம் பெற்று இறை வழிபாடு செய்பவர்களுக்கு மட்டும்தான் அறியாமை நீங்கி நல்லறிவு இறையருளும் கிடைக்கும். இதற்கு பேருதான் தீட்சை பெறுதல். தீய பழக்க வழக்கங்களை விடுதல், தீய செயல்களை செய்யாதிருத்தல் ஆகியன தீட்சை பெறுவதற்கு அடிப்படை தகுதிகள். நிலையான இன்பமும் முழுமையான இறையருளும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணமே மேலான தகுதி. நன்றி, வணக்கம்.